நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். உலக உணவு திட்டத்தின் கீழ் ரஷ்ய அரசாங்கத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட MOP உரம் கிளிநொச்சி விவசாயிகளுக்கு வழங்கும் பணி நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி பூநகரி கமநல சேவை நிலையத்தைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன காணிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 12 கிலோ வீதமும் மானாவாரி காணிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ வீதமும் வழங்கப்பட்டுள்ளது. பூநகரி கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளது.
குணரத்ன கமலார்த்தி பூநகரி. இன்றைய தினம் கமநல அதிகார பிரதேசத்திற்குள்ளே 5040 ஹெக்டேர் நிலப்பரப்புகளுக்கு MOP உரமானது ஒரு ஹெக்டேருக்கு நீர்ப்பாசன காணிகளுக்கு 30 கிலோ அடிப்படையிலும் மானாவாரி காணிகளுக்கு 25 கிலோ அடிப்படையிலும் இன்றைய தினம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது எமது அதிகார பிரதேசத்துக்குள் 4900 விவசாயிகளுக்கு 6200 காணி துண்டங்களுக்கு இந்த உரம் விநியோகிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதன் பிரகாரம் சின்ன பள்ளியங்கட்டு கமக்கார அமைப்புக்கு முதல் கட்டமாக 145 விவசாயிகளுக்கு இந்த உரத்தை இன்றைய தினம் வழங்குறதுக்கு திட்டமிடப்பட்டுள்ள. ஏனென்றால் இந்த போகத்திலே இந்த உரத்தை பயன்படுத்தக்கூடிய நிலையில் காணப்படுவதால் அதன் ஒழுங்கின் அடிப்படையில் நாங்கள் இந்த உரத்தை விநியோகிக்க நடவடிக்கை மேற்கொள்கிறோம்.
மீனவர்கள் பல்வேறு வகையிலும் பாதிக்கப்படுவதாக வடமாகாண மீனவ பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று தனது வல்வெட்டித்துறையில் தனது இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிதாக பொறுப்பேற்ற கடற்தொழில் அமைச்சர் மீனவர் பிரச்சினையை வெறுமனே பார்வையிட்டு செல்வதாகவும் தெரிவித்ததுடன் இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீனவர்கள் பிரச்சினைகள் தொடர்பில் மீனவ பிரதிநிதிகளுடன் பேசி தமது பிரச்சினைகளை அறிந்து கொண்டு செல்லவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
கடத்தொழிலை பற்றி கடத்தொழில் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறார். ஆனால் கடத்தொழிலை பற்றி ஒன்றும் கதைக்கல. அவர் ஒரு கட்சியால உருவாக்கப்பட்டால் இன்றைக்கு கட்சியால ஒரு கூட்டுறவு திணைக்களத்தால கட்சி சொன்ன ஆளை கொண்டு சம்மேளனத்தில் போட்டு அவர் தான் ஏதோ கதைக்கிறார். அதுவும் இந்திய நிலவப்படை பற்றி தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இந்த உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனை தெரியாது. இந்த உள்ளூர்ல வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கிறது உள்ளூர் டோலரும் சுருக்கு வேலை டைனமெட். அப்ப அடுத்தது தடை செய்யப்பட்ட தொழில்கள் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சு மீனினம் இல்லாமல் போய் செத்து கொண்டிருக்கிறோம். அது வரைக்கும் ஒன்றும் கதைக்க மாட்டாங்க, வாய் திறக்க மாட்டாங்க. கடத்தொழில் அமைச்சர் அதில் வந்து கடத்தொழிலை பற்றி ஒன்றும் கதைக்காமல் பார்த்துட்டு போறார். ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்று சொன்னால் எந்தெந்த மாவட்டத்துக்கு, எந்தெந்த கிராமங்களுக்கு, எந்தெந்த பிரதேச செயலகங்களுக்கு எவ்வளவு அவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டது, அந்த காசுக்கு என்னென்ன வேலை திட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, அந்த உண்மையான அனுப்பப்பட்ட காசுகள் முற்றாக வேலை திட்டம் நடந்திருக்கா, நடக்க இல்லையா, இதுகள் எல்லாத்தையும் பார்க்கணும், ஆராயணும், கேட்கணும். அதன்படி அதே மாதிரி உண்மையின்படி சரியான முறையில வேலை செய்யறதா இருந்தால் ஒவ்வொரு பிரதேச செயலங்களுக்கு ஊடாக ஒவ்வொரு GS பிரிவினையும் வந்து எந்தெந்த கிராமத்துக்கு என்னென்ன வேலை செய்யணும், இவ்வளவு காசுக்கு வேலை செய்யப்பட்டோம்னு சொல்லி ஒட்டணும். மக்கள் பார்வையை கொட்டணும், வெளிப்படையான முறையில் ஒட்டணும். நீங்கள் ஒன்றுமே ஒட்டுறையில என்ன வேலை செய்யறது? அதான் அந்த பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா என்ன சொல்றார், காசு யாருக்கு அள்ளி கொடுத்தீங்களோ கிள்ளி கொடுத்தீங்களோ என்ன செய்யலோ அது தங்களை தெரியும். அது ரெண்டாம் பட்சம். வந்த காசு ஏன் திருப்பி அனுப்புறீர்கள்? அதுவும் பெரிய பெரிய காசுகளும் இல்லை. 500 மில்லியன் திருப்பி அனுப்பி இருக்கிறேன்னு சொன்னால் எத்தனை கோடி அந்த காசு? அந்த காசுக்கு யாழ் மாவட்டத்தை எவ்வளவு செய்திருக்கலாம். ஆனா இதுக்கு தான் நீங்க அரசாங்கத்தில் இருக்கிற அரசாங்கத்தில் வந்து வேலை செய்து கொண்டு காசு கட்டிட்டு போறீங்க. மக்களுக்கு சரியான முறையில வேலை செய்ய தெரியாதீங்க எல்லாம் அரசாங்கத்துல வந்துட்டு கொண்டு நீங்க தேவையில்லாத வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இமாலய பிரகடனத்தை சிவில் சமூகத்திடம் கொண்டு செல்லும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான மாநாடு நேற்று கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. உலக தமிழர் பேரவை, ஐக்கிய ராச்சியம் ஆகியோர் கலந்து கொண்டு இமாலய பிரகடனம் தொடர்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களிடம் தெளிவுபடுத்தி பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கொண்டனர்.
அந்த விவாதத்தினால தான் நாங்கள் யோசித்தோம், நாங்கள் எங்க இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றென்றால் எங்களுடைய எதிரிகளோடு தான் நாங்கள் கதைக்க வேண்டும் என்று.
ඔව්, ඒ වගේම තමයි මම හිතුවා දැන් ඒ ප්‍රකාශනය අපේ රට.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் 85 பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 21 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 11 பேரும் இந்நோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் புதிதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு 4 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 85 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 21 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேருமாக மொத்தம் 32 பேர் இன்று இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் 9 புதிய நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 4 புதிய நோயாளர்களுமாக கடந்த 24 மணித்தியாலத்திலே 13 புதிய நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இரவு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் ஒருவர் எலிக்காய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருக்கின்றார். இதனால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இத்தோடு இதுவரை 7 இறப்புகள் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் ஏற்பட்டுள்ளன.
3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் புதுடில்லியில் இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இந்திய கைத்தொழில் சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலில் இந்தியாவின் முன்னணி தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து விளக்கம் அளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா, புதுப்பிக்கத்தக்க சக்தி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் புதுடில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்திய இலங்கை இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து கருத்து பரிமாறப்பட்டுள்ளது. சிநேகபூர்வ சந்திப்பின் பின்னர் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ராப்போசன விருந்து வழங்கியுள்ளார். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த சந்திப்பில் இணைந்து கொண்டனர். இரணைமடு சந்தி கனகாம்பிகை குளம் வீதியில் அடையாளம் தெரியாதவர்களினால் 26 வயது இளம்பெண் கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகாம்பிகை குளம் முன்பாக நேற்று மாலை 6 மணி அளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியைச் சேர்ந்த குறித்த யுவதி அழகு கலை நிலையம் ஒன்றில் பயிற்சி பெற்று வரும் நிலையில் கனகாம்பிகை குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் வாடகைக்கு இருந்துள்ளார். இந்நிலையில் வழமை போன்று குறித்த யுவதி தங்குமிடத்துக்கு திரும்புகையில் வேன் ஒன்றில் சென்ற குழுவினர் அவரை வலுக்கட்டாயமாக ஏற்றி சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த யுவதியின் கைப்பை மற்றும் தொலைபேசி ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சரத் சமர விக்ரம தலைமையிலான போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சம்பவம் திட்டமிட்டு இடம்பெற்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்ட விசாரணைகள் குற்றத்தடுப்பு போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. புத்தளம் மாவட்டத்தின் முந்தல் தொடக்கம் மங்கள எளிய புகையிரத நிலையங்களுக்கு இடைப்பட்ட நவண்டான்குளம் பிரதேசத்தில் யுவதி ஒருவர் புகையிரதத்தின் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். 20 வயதுடைய யுவதி ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என முந்தல் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற அலுவலக புகையிரதம் நேற்று காலை முந்தல் நவண்டான்குளம் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது புகையிரத கடவிக்கு அருகே நின்று கொண்டிருந்த இளம் யுவதி திடீரென ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு புகையிரதத்துடன் மோதுண்ட குறித்த யுவதியின் சடலத்தை புகையிரத அதிகாரிகள் புத்தளம் பாலாவி புகையிரத நிலையத்தில் ஒப்படைத்த பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹிக்கடுவை கடற்கரையில் நீராட சென்ற ரஷ்ய பிரஜைகள் 4 பேர் கடலலையில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். ஹிக்கடுவை போலீஸ் உயிர்காப்பு பிரிவு அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு குறித்த நால்வரையும் மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய ஆண் ஒருவரும் 39 வயதுடைய பெண் ஒருவரும் மற்றும் 7 மற்றும் 13 வயதுடைய இரு சிறுமிகளும் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் ரஷ்ய பிரஜைகள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹிக்கடுவை போலீஸ் நிலையத்திற்குட்பட்ட போலீஸ் உயிர்காப்பு பிரிவின் போலீஸ் பரிசோதகர், போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகியோரால் இவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க எதிர்வரும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அவர் 2 மாதங்களுக்குள் இந்தியாவுக்கு பயணிப்பது இரண்டாவது தடவையாகும். ranil விக்ரமசிங்கவின் இந்த முறை india பயணத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடத்தவுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. இதற்கு மேலதிகமாக அவர் எதிர்வரும் 27ஆம் தேதி அடல் பிகார் வாஜ்பாய் நினைவு பேருரையும் நிகழ்த்தவுள்ளார். அத்துடன் இந்த முறை இந்திய விஜயத்தின் போது ranil விக்ரமசிங்க அங்கு ஒரு வாரத்துக்கும் அதிக காலம் தங்கியிருப்பார் என தெரிய வருகிறது.
சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வலவின் பதவி விலகல் குறித்து ஜனாதிபதியின் செயலாளரினால் அதிவிசேட வர்த்தமானியொன்று வெளியிடப்பட்டுள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி முதல் அசோக சப்புமல் ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளரினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று இடம்பெறும் பாராளுமன்ற அமர்வில் புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசி விலை விவகாரத்தில் அரசாங்கமும் அரிசி ஆலை உரிமையாளர்களுமே வெற்றி பெற்றுள்ளனர். ஆனால் நுகர்வோரும் விவசாயிகளும் தோல்வி அடைந்துள்ளனர். சாதாரண மக்களின் தேங்காய் சம்பலுடனான சோறு என்ற உணவு கூட இந்த அரசாங்கத்தால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜிந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் திடீர் சுகவீனம் ஏற்பட்ட குடும்ப பெண் ஒருவர் திங்கட்கிழமை உயிரிழந்துள்ளார். மாவைகலட்டி தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த 44 வயதான 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு அவரது குழந்தைக்கும் உடல் சுகயினம் ஏற்பட்ட நிலையில் ஞாயிற்றுக்கிழமை சிகிச்சைக்காக அளவெட்டி வைத்தியசாலைக்கு சென்று மருந்து எடுத்துக்கொண்டு வீடு திரும்பியுள்ளனர். வீடு சென்ற பெண்ணுக்கு மீண்டும் உடல் சுகயினம் ஏற்பட்ட நிலையில் மயக்கமுற்றுள்ளார். அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வழி அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மரணத்திற்கான காரணம் தெரியவராத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கடந்த வருடங்களில் பண்டிகை காலத்தை ஒப்பிடும் போது இந்த வருடம் முட்டை விலை சடுதியாக குறைந்துள்ளது. இதன்படி முட்டையொன்று 30 ரூபாய் முதல் 35 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. தற்போது தேவைக்கு மேலதிகமாகவே முட்டை இருப்பதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக முட்டை ஏற்றுமதி செய்ய வேண்டும் என அந்த சங்கத்தின் செயலாளர் anura மாரசிங்க தெரிவித்துள்ளார். இல்லையெனில் சந்தையில் மீண்டும் முட்டை விலை அதிகரிக்க கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பிரத்யேக குளிர் அறையில் 2 சட்டத்தரணிகளின் ஒத்துழைப்புடன் சட்டமானி பரீட்சை எழுதினார் என்ற குற்றச்சாட்டு ஆதாரப்பூர்வமாக முன்வைக்கப்பட்டுள்ளது. இவ்விவகாரம் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை ரத்து செய்து முறைகேடான செயற்பாட்டுக்கு ஒத்தாசை அளித்த அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவதாக லஞ்ச ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துஷாரா தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் திங்கட்கிழமை முறைப்பாடு அளித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் கெக்கிராவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல் பத்த பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை கெக்கிராவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கெக்கிராவ போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அனுராதபுரம் கெக்கிராவ பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடையவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கெக்கிராவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாராளுமன்ற இணையதளத்தில் எனது பெயருக்கு முன்னால் கலாநிதி என்ற பதவி பொறிக்கப்பட்டிருந்த சம்பவம் தவறுதலாக இடம்பெற்றதா அல்லது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டதா என்ற சந்தேகம் எழுகிறது. அதனால் இது தொடர்பில் முறையான விசாரணையை நடத்துமாறு கோரி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்றை முன்வைத்தேன் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்றை சமர்ப்பித்துவிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பசிபிக் கடலில் வனுவாட்டு தீவுக்கு அருகே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரிக்டர் அளவுகோலில் 7.4 இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ள நிலையில் சுற்றியுள்ள தீவுகள் மற்றும் நியூசிலாந்துக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு இந்த வாரத்துக்குள் தீர்வு எட்டப்படும். இம்மாதத்துக்குள் இந்தியாவிலிருந்து 60,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படும். பண்டிகை காலத்தில் ஒரு சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாரகேன்பட்டி பகுதியில் திங்கட்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.